ஓராவது வசனம், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. உங்கள் மனைவிமார்களிடத்தில் உங்கள் கணவர்களிடத்திலே திருமணத்தின் ஊடாக நாம் அமைதியை, நிம்மதியை, மகிழ்ச்சியை வைத்திருக்கிறோம் என்பதாக படைத்தவன் சொல்கிறான். ஆனால் படைப்புகள் சொல்கிறது திருமணம் ஒரு சுமையானது, திருமணம் ஒரு இன்பத்திற்கு எதிரானது, திருமணம் நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியது. காரணம் என்னவென்று சொன்னால், படைத்தவன் சொன்ன அடிப்படையில் நம்முடைய திருமண அமைப்புகளை, திருமண சூழல்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாததினுடைய விளைவுதான் இன்றைக்கு திருமணமும் கணவனும் மனைவியும் சுமைகளாக மாறிவிடுகிறார்.
யோசித்து பாருங்கள், திருமணத்திற்கு முன்பு உங்களுடைய கணவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? எப்படி இருந்திருப்பார்கள் தெரியுமா? அச்சமே, பயமே, கவலையே இல்லாமல் எதற்கெடுத்தாலும் வெடுக்கென்று பேசக்கூடியவர்களாக, எந்த நேரத்திலும் தன் ஆத்திரத்தை கொட்டி தீர்ப்பவனாக இருந்திருப்பான். நான் எவனுக்கும் பணிந்து போக மாட்டேன், எவனுக்கும் குனிந்து போக மாட்டேன் என்று எத்தனையோ கம்பெனிகளை மாற்றியிருப்பான். ஒரு கல்யாணம் தான் ஆகும், ஒரு குழந்தை தான் பிறக்கும், அத்துணையும் அவனுக்கு அடங்கி போய்விடும். ஏன்? டக்குன்னு வேலை போனா என்ன செய்யறது? அந்த பயம் எப்ப இருக்காது அவனுக்கு? திருமணத்திற்கு முன்னாடி இருக்காது. மனைவியின் ஒருத்தி வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த அச்சம் அவனுக்கு இருக்கவே இருக்காது. நான் உன் கம்பெனில வேலை பார்க்கிறேன், பார்க்கிற வேலைக்கு நீ சம்பளம்னு லா பாயிண்ட் எல்லாம் பேசுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு லவ் பாயிண்ட் மட்டும் தான் தெரியும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தசுர்ருஹு இதா நவர, அவன் பார்க்கும் போதே அவனுக்கு நீ சந்தோஷத்தை கொடுத்து விடு. படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறான் இந்த பூமியிலே, அவன் அவ்வளவு கஷ்டங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறான். அதனால் மேலும் மேலும் அவனுக்கு நீ கஷ்டத்தை வீட்டிலே கொடுக்காதே. தசுர்ருஹு இதா நவர, அவன் உன்னை பார்க்கும் போதே அவனுக்கு நீ சந்தோஷத்தை கொடுத்து விடு. அடுத்து துத்தீஉஹு இதா அமர, அவன் ஏவினால், அவன் கட்டளையிட்டால்.